வணக்கமுங்க. நம்ம பார்க்க போகிற லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ம் ஹவுஸுங்க. இந்த ஃபார்ம் ஹவுஸ் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு சென்ட் இருபத்தி ரெண்டு சென்ட்டாக பிரித்து கொடுக்குறாங்க. இருபது மினிமம் வந்து இருபத்தி ரெண்டு சென்ட்டுங்க. அதுலேருந்து நம்ம வாங்கிக்கலாங்க. எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த லேண்டில் வந்து நம்ம வாங்கிக்கலாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகான ஒரு வீடு கட்டி கொடுக்குறாங்க. இந்த ஃபார்ம் ஹவுஸில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களே ஒரு வீடு வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயிலுக்கு கட்டி வச்சுருக்காங்க. அதுலேருந்து நம்ம இருபத்தஞ்சு சென்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீட்டோட வாங்கிக்கலாம். இல்லைன்னா இதே மாதிரி நம்மளுக்கு அவங்களே கட்டி கொடுப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பே பண்ணிவிட்டு மிச்சத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட்டிக்கலாங்க. அந்தளவு நீட்டாக இருக்குதுங்க. இந்த ஃபார்ம் ஹவுஸ் வந்து பார்த்திங்கன்னா தோப்போடு இருக்குங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நம்மக்கிட்ட இப்போ அவைலபிள் இருக்குதுங்க. அது கோயம்புத்தூருக்கு பக்கமாக இருக்குதுங்க. உங்களுக்கு கோயம்புத்தூர்லேருந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் ஒரு அரை மணி நேரத்தில் இந்த ஃபார்ம் ஹவுஸ்க்கு வந்துக்கலாங்க. உங்களுக்கு கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி என்ஹெச் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா மூணு டு நாலு கிலோமீட்டர் இந்த ஃபார்ம் ஹவுஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கோயம்புத்தூர்லேருந்து ரொம்ப பக்கம் தான் இந்த ஃபார்ம் ஹவுஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா. அதனால் எங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீட்டாக வாங்கிக்கலாங்க. இருபத்தி ரெண்டு சென்ட் வாங்கினீங்கன்னா அவங்களே ஒரு பார்த்திங்கன்னா ஒரு வீடு கட்டி கொடுக்குறாங்க. அது அதுக்கு நம்ம தனியாக பே பண்ணுற மாதிரி இருக்குது. இல்லை நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாங்கி கூட கட்டிக்கலாங்க. பாரு, இதுதான் அவங்க கட்டி கொடுக்குற ஃபார்ம் ஹவுஸ் வீடுங்க. இல்லை நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கூட நம்ம வாங்கி கட்டிக்கலாங்க. சென்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு லட்சம் ஃபைனாக சொல்கிறாரு. அதுலேருந்து கொஞ்சம் நம்ம நெகஸ்டபிள் பண்ணி வாங்கிக்கலாங்க. எங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு ஃபுல்லாக அவைலபிள் இருக்குங்க. இந்த ஃபார்ம் ஹவுஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மெயின் ரோட்லேருந்து வர மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கு உள்ள எதுவும் வர வேண்டியில்லை. அது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக உங்களுக்கு மெட்ரோ ரோடெல்லாம் போட்டு தான் கொடுக்க போகிறாங்க. தார் ரோடெல்லாம் போட்டுங்க. நம்ம இப்போ வாங்கி வச்சுட்டு ஃபினால் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான லேண்டு. எங்களை கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க.